ஹை வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சந்திரா பூமியை தத்தெடுக்கிறதுக்காக எல்லா ஏற்பாடையுமே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ பூமி கிட்ட கேட்குறாங்க, ஏமா பூமி, உன்னைய நான் தத்தெடுக்க போகிறேன், உனக்கு மனப்பூர்வமாக அதில் சம்மந்தம் தானே அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு பூமி சொல்கிறாங்க, எனக்கு மனப்பூர்வமான சம்மந்தம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சந்திரா பூமி கிட்ட சொல்கிறாங்க, நீ வாய்க்கவா என்னைய அப்பா அப்பா தனமாக கூப்பிட்டுட்டு இருப்ப, இப்போ அதுக்கான தகுதியை நான் உனக்கு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு பூமி ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஒரு பக்கம் சாரதா ககனை பற்றி தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரையுமே நம்ம ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டோமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது சந்திரா சொல்லுவாங்க, இங்க பாருமா, நீ வந்து அந்த சாரதா கிட்டலாம் ரொம்ப பேச்சுவார்த்தை வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இருந்தாலும் சந்திரா வந்து பூமி கிட்ட ரொம்ப இதுவாக பேசுறதை பார்த்துட்டு அங்கே அபூர்வா வந்து செம்மையாக கடுப்பில் இருப்பாங்க. என்னது இது, நம்ம இந்த பூமியை ஒரடியாக இந்த பூமியை விட்டு அனுப்பலான்னு பார்த்தா இவர் என்னன்னா தன்னோட பொண்ணா தத்தெடுக்க போறாரு, இது நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ சந்திரா வந்து பூமி கிட்ட சொல்லுவாங்க, இங்கே பாரு பூமி, இனிமேட்டு நீ எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் காரில் தான் போய்கிட்டு வரணும், நீயும் இந்த வீட்டோட பொண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது பூமி வந்து உடனே ஒரு யோசனை பண்ணுறாங்க, பேசாமல் நம்ம போயிட்டு சாரதாம்மா வீட்டில் போய் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணும்போது சந்திரா வந்து கேட்குறாங்க, என்ன பூமி யோசிக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. அதுக்கு பூமி சொல்கிறாங்க, இல்லைப்பா நான் வந்து கோயில் வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி போவாங்க. அப்போ சந்திரா சொல்லுவாங்க, ஒரு நிமிஷம் பூமி, நீ இனிமேட்டு எங்கே போனாலும் காரில் தானே போகணும்னு சொல்லியிருக்கேன், ஒழுங்காக காரில் போ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம பூமியும் காரில் போய்கிட்டு இருப்பாங்க. அப்போ சாரதாக்கு ஃபோன் பண்ணுவாங்க. சாரதா வந்து ஃபோன் எடுத்து பேசுவாங்க. நான் பூமி பேசுகிறேன் அப்படின்னு சாரதா வந்து செம்ம கோவப்படுறாங்க. எதுக்குமா நீ எங்களுக்கெல்லாம் கால் பண்ணுற, அதான் சந்திரா வந்து உன்னைய பொண்ணா தத்தெடுக்க போறாருல, அவருக்கு நீ என் கூட பேசுனது தெரிஞ்சாலே அவ்வளவு தான், உன்னையும் அந்த வீட்டில் இருக்க வைக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பூமி சொல்கிறாங்க, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்க, நான் உங்களை அப்படி பேசுனேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கா, அந்த காரணத்தை சொல்றதுக்காக தான் நான் வீட்டுக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சாரதா சொல்கிறாங்க, தயவு செஞ்சு நீ வீட்டுக்கெல்லாம் வந்துடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு பூமி சொல்கிறாங்க, என்னம்மா எப்படி சொல்கிறீங்க, நம்ம வீட்டுக்கு தானே நான் வரேன்னு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாரதா சொல்கிறாங்க, என்ன பூமி சொல்கிறேன், இது உன்னோட வீடெல்லாம் கிடையாது, சந்திராவோட வீடு தான் உன்னோட வீடு, நீ தயவு செஞ்சு இங்கே வராத, எங்களால் உங்களுக்கு பிரச்சனை வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இருந்தாலும் பூமி சாரதா இப்படி பேசினதெல்லாம் நினச்சி பயங்கரமாக அழுதுகிட்டே வராங்க. அப்போது ககனோட கார் போகிறத பார்க்குறாங்க. அப்போ பூமி வந்து காரை ஸ்டாப் பண்ணி கார்லேருந்து இறங்கி ககன் ககன் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. ககனும் பூமியை பார்த்துட்டு அப்படியே கார் எடுத்துட்டு போறாங்க. அந்த இடத்துல காரை நிப்பாட்டுறாங்க. அப்போ ககனோட கார் நின்றோனையே நம்ம பூமி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ககன் வந்து கார்ல இருந்து இறங்கி வராங்க. அப்போ பூமி ஓடி போயிட்டு ககன் கிட்ட சொல்றாங்க, என்னை மன்னிச்சிருங்க ககன், நான் அன்னைக்கு பேசினது ரொம்பவே தப்பு, அதுக்கான காரணத்தை சொல்றதுக்காக தான் நான் உங்க வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ககன் சொல்றாங்க, இல்லை பூமி, நீ வந்து காரை விட்டு இறங்கி நின்றோனையுமே உனக்கு ஏதாவது பிரச்சனைன்னு நினச்சி தான் நானும் கார்லேருந்து இறங்கி நின்றேன், வேற எதுவும் இல்லை, நான் வந்து இப்போ உன் கூட பேசுகிறத பார்த்தா அதுக்கும் உன்னை நான் ஏதோ பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு என் மேலே யாராவது பழி சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டுட்டு பூமி வந்து ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன ககன் இப்படி பேசுறீங்க, என்கிட்ட பழையபடி பேசுங்க, நீங்கள் இப்படி பேசுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ககன் சொல்கிறாங்க, ஆமா பூமி, நீ வந்து யாருன்றதை நிரூபிச்சுட்ட, இதுக்கப்புறம் நான் எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி ககன் வந்து பூமி கிட்ட சொல்றாங்க. பூமி வந்து ககன் கிட்ட என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டு அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்ப ககன் சொல்லுவாங்க, பூமி இந்த மாதிரிலாம் நீ அழுதுகிட்டு இருக்காத, தயவு செஞ்சு போ அப்படின்னு சொல்லிட்டு பூமியை போ சொல்லிடுவாங்க. ககனும் கார்ல போயிடுவாங்க. அப்போ ஒரு பக்கம் பூமி அழுதுகிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ககன் பூமி கிட்ட நம்ம இப்படியெல்லாம் பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ககன் வந்து அழுதுகிட்டே போறாங்க. என்னதான் இருந்தாலும் ககன் வந்து சந்திரா ஃபேமிலி எல்லாத்தையுமே எதிரியாக தான் பார்க்குறாங்க. அதனால தான் பூமி கிட்ட இவங்க இந்த மாதிரியெல்லாம் பேசியிருக்காங்களே தவிர மற்றபடி ககனோட மனசுல பூமி இருக்க தான் செய்கிறாங்க. இந்த சைடு நம்ம பூமியும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்போ சந்திரா வந்து பூமி கிட்ட கேட்குறாங்க, இங்கே பாருமா பூமி, நீ என்னோட மூத்த பொண்ணு, உனக்கு நான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணலான்னு இருக்கேன், உனக்கு கல்யாணம் பண்ணிக்க சம்மந்தமா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு பூமி வந்து அமைதியாக இருக்காங்க. நீ அமைதியாக இருக்கிறத பார்த்தா நீ யாரையும் விரும்புகிற மாதிரி தெரியுதே அப்படிங்கிற மாதிரி சந்திரா சொல்ல அதுக்கு பூமி அமைதியாக இருக்காங்க. அப்போது செரி வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க, ஆமாம் பூமி என்னை தான் விரும்புகிறா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பூமி சொல்கிறாங்க, ஆமாம் நான் ஒருத்தரை விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ சந்திரா சொல்கிறாங்க, எனக்கு நல்லா தெரியுமா, என் பொண்ணு யாரையோ விரும்புகிறா, ஆனால் அது யாருன்னு தான் எனக்கு தெரியல, நீ யாருன்னு சொல்லு, அவரையே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு பூமி சொல்கிறாங்க, அதை நான் நேரம் வரும்போது சொல்கிறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இன்னொரு சைடு செரி வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, பூமி விரும்புறது என்னையே தான், அதனால தான் அவ இப்படி ஜாடமாடையாக சொல்லிட்டு போயிருக்கா அப்படிங்கிற மாதிரி செரி ஒரு பக்கம் மனசுல நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு ககனுக்கு சந்திரா வந்து பூமிக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்றது தெரிய வருது. ககன் இந்த விஷயத்தை கேட்டதுமே மனசு உடஞ்சு போயிடுறாரு. அவரால் அதை தாங்கவே முடியல. அப்போ வீட்டுக்கு ரொம்பவே சேடாக வரும்போது சாரதா கேட்குறாங்க, என்னாச்சு ககன், எதனால இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு ககன் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இருந்தாலும் சாரதா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு தெரியும் ககன், நீ வந்து பூமியை நினச்சி தான் கவலைப்பட்டுட்டு இருக்க, நீ எந்த அளவுக்கு பூமியை விரும்புறன்னு உன்னோட அம்மாவா என்னால் புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருக்க. இந்த சைடு ககன் வந்து ரூம்குள்ளே போயிட்டு பூமியை நினச்சி பயங்கரமாக பைத்தியம் பிடிச்ச மாதிரி அழுதுகிட்டு இருக்காரு. பூமி, நீ இப்படியெல்லாம் பண்ணவே கூடாது, உங்கள் அப்பா வேற யாரையாவது காட்டி நீ இவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னா நீ அவரை கல்யாணம் பண்ணிப்பியா அப்படிங்கிற மாதிரி ககன் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ சாரதா உள்ள வருவாங்க. சாரதா வந்து ககனை பார்த்து பயங்கரமா அதிர்ச்சி அடைவாங்க. என்னாச்சு ககன், எதனால நீ இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு ககன் சொல்றாங்க, இல்லம்மா அந்த சந்திரா வந்து பூமியை தத்தெடுக்க போறாங்க, அது மட்டும் இல்லாம சந்திரா வந்து பூமிக்கு கல்யாண ஏற்பாடு வேற பண்ண போறாரு, கண்டிப்பா பூமி வந்து அவர் பாக்குற மாப்பிள்ளைய தானே கல்யாணம் பண்ணிப்பா, அப்போ என் வாழ்க்கை என்னமாகிறது அப்படின்னு சொல்லிட்டு ககன் வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த சைடு பூமி சந்திரா கேட்டதுல இருந்து ஒரு மாதிரியாவே இருப்பாங்க. என்னால ககனை தவிர வேற யாரையும் நினைச்சு கூட பார்க்க முடியாது, இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பூமி ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருப்பாங்க.
சந்திரா வந்து பூமிக்கு நல்ல மாப்பிள்ளையாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அபூர்வாக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. நம்ம பொண்ணு நட்சத்திராவை பற்றி கொஞ்சமாவது யோசிக்கிறாரா, இப்போ வந்த பொண்ணை பற்றி இவ்வளோ யோசிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அபூர்வா வந்து அபூர்வாவோட சித்தி கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போது அபூர்வாவோட சித்தி சொல்லுவாங்க, இங்கே பாரு அபூர்வா, அவளுக்கு கல்யாணம் பண்ணுறதும் நல்லது தான். அவள் கல்யாணம் பண்ணுனா மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிடுவா, அப்புறம் நீயும் உன் பொண்ணும் ஜாலியாக இந்த வீட்டில் இருக்கலாம், அவள் தானே உங்கள் சந்தோஷத்துக்கு இடைஞ்சலாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி அபூர்வாவோட சித்தி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அபூர்வா சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் சித்தி, அவள் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா நிச்சயமாக நம்ம எல்லாருமே சந்தோஷமாக இருப்போம். அவளை ஒரடியாக இந்த உலகத்தை விட்டு அனுப்பலாம் தான் நானும் பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் அதுக்கான நேரம் தான் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அபூர்வாவோட சித்தி சொல்கிறாங்க, வேணாம் அபூர்வா, நீ தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பண்ணி வேற பிரச்சனையில் மாட்டிக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ தான் நம்ம சந்திராவுக்கு ஒரு யோசனை வருது. பேசாமல் நம்ம பூமியை செரிக்கே கல்யாணம் பண்ணி வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்போதான் செரியோட அப்பாவை கூப்பிட்டு சொல்கிறாங்க, பேசாம செரிக்கும் பூமிக்கும் நம்ம கல்யாணம் ஏற்பாடு பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதை கேட்டதுமே செரிக்கு சந்தோஷம் தாங்க முடியாது. என்னது பூமியை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம செரி வந்து ரொம்பவே சந்தோஷத்துல துள்ளி குதிச்சிட்டு இருப்பாங்க. இந்த விஷயம் நம்ம பூமிக்கு தெரிய வந்து நம்ம பூமி ரொம்ப கவலையா இருப்பாங்க. என்னது இது, செரி ஐயாவுக்கும் எனக்கும் கல்யாணமா அப்படிங்கிற மாதிரி நம்ம பூமி ஒரு பக்கம் அதை நினைச்சு அழுதுகிட்டு இருப்பாங்க. இது நடக்கவே கூடாது, இருந்தாலும் அப்பா பேச்சை மீறி நம்மளால எதுவுமே செய்ய முடியாதே, நம்ம வாழ்க்கை என்ன ஆக போகுது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூமி ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் செரி வந்து ரொம்பவே நல்ல கேரக்டர், பூமி வந்து தன்னை தான் விரும்புறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா காலப்போக்கில் பூமி ககனை தான் லவ் பண்றா அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் மணமேடையில பூமி கழுத்துல தாலி கட்டுறதா இருந்த செரி வந்து கடைசி நேரத்துல பூமி அழுகிறது, அவ ஃபீல் பண்றது அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம செரி வந்து பக்கத்துல நின்றுட்டு இருக்க நட்சத்திரா கழுத்துல டவுக்குன்னு தாலியை கட்டிடுவாரு. இந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுக்கப்புறம் கதைக்களத்தை எப்படியெல்லாம் கொண்டு போக போறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.